திமுகவின் முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்கள் பற்றிய ஒரு முக்கியமான அதிர்ச்சி தகவல் வெளியே இருக்கு. என்னவென்றால், புழல் சிறையில் இருக்கக்கூடிய செந்தில் பாலாஜி அவர்கள் முப்பத்தி ஓராவது முறையாக நீதிமன்ற காவலில் இருக்காரு. அதனைத் தொடர்ந்து திமுக அமைச்சர்களோடு ரகசியமாக சிறையிலிருந்து ஃபோன் பேசுவதாக ஒரு தகவல் வெளியே இருக்கு. அது மட்டும் இல்லாமல் டீலிங் வேற லெவலில் போயிட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி அண்ணாமலை அவர்கள் வந்து வெட்ட வெளிச்சத்திற்கு கொண்டு வந்திருக்காரு. அந்த விஷயம் தான் இப்போ வந்து ரொம்பவே வைரலாக போயிட்டு இருக்கு. ஏற்கனவே நாடாளுமன்ற தேர்தலுக்காக திமுக தரப்பிலிருந்து எல்லாருமே பிரச்சாரத்தில் இறங்கி வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. இந்த டைமு நாடாளுமன்ற தேர்தல் தமிழகத்தில் அனல் பறக்க போகுது. யாருக்கு சாதகமாக போக போகுது, யாரு அதிக தொகுதிகளை வெற்றி பெறப் போகிறார் என்பதுதான் ஒரு போராட்டமாக இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் எல்லா தொகுதிகளும் தொகுதிகளிலும் எல்லா கட்சியினரும் தற்பொழுது களத்தில் இறங்கி பிரச்சாரம் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஓட்டு சேகரிக்கும் இதில் வந்து ஈடுபட்டு இருக்காங்க. அதனைத் தொடர்ந்து அண்ணாமலை அவர்கள் செய்தியாளர் சந்திப்பில் பேசிய பொழுது தற்பொழுது என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செந்தில் பாலாஜி அவர்கள் சிறையில் இருந்து கொண்டே அமைச்சர்களை வந்து இயங்கிக் கொண்டிருக்கிறார் அப்படின்ற மாதிரி ஒரு தகவலை வந்து வெளிப்படுத்தியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் டெய்லியுமே ரகசியமாக சிறையில் இருந்து கொண்டு அமைச்சர்களை வந்து இடம் ஃபோன் செய்து அவங்கள வந்து வழி நடத்திட்டு வந்துட்டு இருக்காரு. என்னென்ன பண்ணணும், என்னென்ன பண்ணக்கூடாது, எப்படி ஊழல் பண்ணணும், எப்படி ஊழல் பண்ணக்கூடாது அப்படின்ற எல்லா வசதிகளையும் சரி எல்லா ஐடியாக்களையும் தற்பொழுது சிறையிலிருந்து கொடுப்பது செந்தில் பாலாஜி அவர்கள் தான் அப்படின்ற மாதிரி அண்ணாமலை அவர்கள் வந்து சொல்லியிருக்காரு. இது எந்த அளவுக்கு உண்மை அப்படின்றது தெரியல. பட் இப்படியெல்லாம் ஒரு விஷயம் நடக்குது அப்படின்ற மாதிரி அண்ணாமலை அவர்கள் சொன்னது இப்போ வைரலாக போயிட்டு இருக்கு. ஸோ அதனை தொடர்ந்து இந்த நாடாளுமன்ற தேர்தலுக்காக செந்தில் பாலாஜி அவர்கள் பல ரகசிய திட்டத்தை தற்பொழுது திமுக அமைச்சர்களுக்கும் திமுக வேட்பாளர்களுக்கும் கொடுக்கப்பட்டுள்ளதாக ஒரு தகவல் வெளியே இருக்கு. ஸோ கண்டிப்பாக இந்த நாடாளுமன்ற தேர்தலில் திமுகவின் ஆதிக்கமே கை ஓங்கும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஏனென்றால் மற்ற கட்சிகளை பொறுத்தவரையும் திமுகவின் ஆதிக்கம் பிரச்சாரத்தில் வந்து அதிக அளவு இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. எல்லா வேட்பாளர்களும் தற்பொழுது களத்தில் இறங்கி பார்த்துட்டு இருக்காங்க. கண்டிப்பாக இந்த டைம் நாடாளுமன்ற தேர்தலில் திமுகவின் ஆதிக்கம் தான் அதிகரிக்கப் போகிறது. அதனை தொடர்ந்து தற்பொழுது புழல் புழல் சிறையில் இருக்கக்கூடிய செந்தில் பாலாஜி அவர்களின் மேல்முறையீடு வழக்கு உச்சநீதிமன்றத்தில் விசாரணை நடைபெற்றுக் கொண்டிருக்கும் நிலையில் ஏப்ரல் இருபத்தி நான்காம் தேதி என்னமோ அவருடைய வழக்கை வந்து தள்ளி வச்சிருந்தாங்க. ஸோ அந்த வழக்கு மீண்டும் விசாரணைக்கு வந்தால் செந்தில் பாலாஜியின் அடுத்த கட்ட நிலைமை எப்படி இருக்க போகுது, வெளியிலே வர போறாரா, ஜாமீன் கீமீன் கொடுக்க போறாங்களா என்பது ஒரு வெட்ட வெளிச்சத்திற்கு வந்துற போது. தற்பொழுது திமுகவின் முக்கிய முன்னாள் அமைச்சராக இருந்த செந்தில் பாலாஜி அவர்கள் முப்பத்தி ஓராவது முறையாக நீதிமன்ற காவலில் இருந்த நிலையில் தற்பொழுது புழல் சிறையில் இருந்து கொண்டே திமுக அமைச்சர்களை வழிநடத்தி வருவதாகவும் ஒரு தகவல் வெளியே இருக்கு. அது மட்டும் இல்லாமல் அண்ணாமலை அவர்கள் அவர்களை பற்றி நிறைய உண்மைகளை வெளிக்கொண்டு வந்திருக்காங்க அப்படின்ற மாதிரி ஒரு தகவலும் வெளியே இருக்கு. ஸோ கண்டிப்பாக அமைச்சர் செந்தில் பாலாஜி குறித்து நிறைய உண்மைகள் வெளிவரும் அப்படின்னு அண்ணாமலை அவர்கள் சொல்லிக்கிறதை பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன? சிறையில் இருந்து கொண்டு திமுக அமைச்சர்களை வழிநடத்தி வரும் செந்தில் பாலாஜி பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்னன்றதை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க.